ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா அவதாரம் பண்ணினது வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்துல தான். இதனாலதான் மகாபெரியவா பக்தர்கள் ஒவ்வொரு மாசத்துல வர அனுஷ நட்சத்திரத்தையும் ரொம்ப விசேஷமா கொண்டாடுறா. ஆத்துல பெரியவாளை நினைச்சு ரொம்ப ஸ்ரத்தையா பூஜை பண்றவாளும் உண்டு. அந்த மாதிரி ஒரு தடவை அனுஷத்துக்கு மறுநாள் நிறைய பக்தர்கள் மகா பெரியவாளை தரிசி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்தாளாம். அதுல ஒரு பாட்டியும் வந்தாளாம். அந்த கால வழக்கப்படி அந்த பாட்டிக்கு எட்டு வயசுலே கல்யாணமாகி கணவரும் இழந்துட்டாவா. ஆனா கணவர் வழியில நிறைய சொத்துகள் இருந்துதான் அந்த பாட்டிக்கு. ஆனா ரொம்ப பாவம், அந்த பாட்டிக்கு குழந்தைகளே இல்லையாம். பாட்டி கிட்ட இருந்த சொத்து மேல கண்ணா அவ சொந்தக்காரெல்லாம் இருந்தாளாம். அந்த சொத்தை அபகரிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா. ஆனா அவ கிட்டேருந்தெல்லாம் பாட்டி சொத்தை காப்பாத்தி வச்சிருந்தா. ஒரு தடவை அந்த பாட்டி பெரியவாளை தரிசனம் பண்ண வரும்போது அந்த பாட்டி சொன்னாலாம், இந்த சொத்து முழுக்க காஞ்சி காமாட்சிக்கு தான், தயவு பண்ணி பெரியவா இதை ஏத்துக்கணும் அப்படின்னு வேண்டினாலாம் அந்த பாட்டி. ஆனா மகா பெரியவா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ரொம்பவும் மறுத்தாளாம். ஆனா பணத்துக்கு துளியும் முக்கியத்துவம் கொடுக்காத அந்த பாட்டி பெரியவாளை வற்புறுத்தி சொத்துகள் எல்லாத்தையுமே காஞ்சி காமாட்சிக்கு அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாளாம். அதனால அந்த பாட்டிக்கு மடத்தோட சார்புல மகா பெரியவா ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாளாம். அந்த மாதிரி ஒரு நாள் இருக்கிறச்சே பாட்டி தினமும் பெரியவாளை தரிசனம் பண்ண வருவாளாம். அந்த மாதிரி வரும்போது மகா பெரியவா கேட்டாலாம், உன் உடம்பு எப்படி இருக்கு இப்போ அப்படின்னு கேட்டாளாம் மகா பெரியவா. ஏதோ இருக்க பெரியவா அனுகிரகம், மழை பேஞ்சா ஆம்ல முழுக்க ஒரே அடியா ஒழுகிறது, அத கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா தேவல அப்படின்னு சொன்னாலாம் பாட்டி. அப்போ மடத்து நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் பேரு காஞ்சி காமாட்சி பிரம்மோற்சவ பத்திரிகையை கொண்டு வந்திருந்தாளாம். அத கலெக்டருக்கும் மீதி இருக்க முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மகா பெரியவாளுக்கு கொடுக்க வந்தது தெரிய வந்ததாம். மகா பெரியவாளுக்கு ரொம்ப கோவம் அந்த விஷயத்துல. அது பத்தி ரொம்ப காரசாரமா விவாதிச்சாலாம். அதுக்கப்புறம் ஒரு நிர்வாகிய கூப்பிட்டு, நீ எங்கே குடியிருக்க அப்படின்னு கேட்டாளா மகா பெரியவா. வடக்கு சன்னதி பக்கம் பெரியவா அப்படின்னாரா அவர். அங்க இன்னும் ரெண்டு மூணு வீடு இருந்ததே அப்படின்னு கேட்டாளா மகா பெரியவா. அங்க சுப்புராமன் இருக்கார் அப்படின்னு இழுத்தபடி சொன்னாளா அந்த நிர்வாகி. சுப்புராமன் தான் மேலே போயிட்டாரே, அவரோட வாரிசுகள் மடத்துல என்ன வேலை செய்யறாளா என்ன? இல்ல பெரியவா அப்படின்னாலாம். மடத்துல வேலை செய்யறவாளுக்கு தான் வீடு, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, நாளைக்கு மறுநாள் இந்த பாட்டி அந்த வீட்டுக்கு போயாகணும் அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாளா மகா பெரியவா.
அதன்படியே பாட்டியும் அந் மகா பெரியவா சொன்ன அந்த ஆம்கே குடி போயிட்டாளாம். அப்புறம் ஒரு மூணு மாசம் கழிச்சு பெரியவா சன்னதி தெரு வழியா நடந்து போயிட்டு இருந்தாளாம். அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு ஆத்து முன்னாடி நின்னுட்டாளாம். தான் பக்கத்துல இருந்த சீடரை கூப்பிட்டு, டேய், அந்த பாட்டிய ரெண்டு மூணு நாளா காணலே, உள்ள போய் என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொன்னாளாம் மகா பெரியவா. சீடர் உள்ள படுத்திருந்த பாட்டிய மொள்ளமா அழைச்சிட்டு வந்தாராம். தான் ஆத்து வாசலுக்கே வந்து நின்ன மகா பெரியவாளை பார்த்துட்டு அதிர்ந்தே போனாளாம் பாட்டி. சர்வேஸ்வரா, மகாபிரபு, நீயா என்ன தேடி வந்திருக்க அப்படின்னு ரொம்ப குரல் தழுதழுத்து கண்லேந்து கண்ணீரே வந்ததாம் அந்த பாட்டிக்கு. பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிண்டு மூணு தடவை அவரை வலம் வந்தாளாம் அந்த பாட்டி. எவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியா இருக்கு பாத்தேளா. தினமும் பெரியவாளை நிறைய பேர் தரிசனம் பண்ண வந்தா. ஆனா பெரியவா கிட்ட ஆத்மார்த்தமா பக்தி பண்றவா வரலன்னா அவளை தேடி பெரியவாளே வந்துருவா. இது அன்னைக்கு மட்டும் நடந்த சம்பவம் இல்ல, இன்னைக்கும் நிதர்சனமா நம்ம மனமுருகி மகா பெரியவா பெரியவா சரணம்னு ஒரு தடவை கண்ணை மூடிண்டு பெரியவாளை நினைச்சிட்டோம்னா அடுத்த க்ஷணம் ஏதாவது ஒரு ரூபத்துல பெரியவா நம்ம முன்னாடி நம்மளுக்காக நிப்பா. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.